வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/12/2025 dear பார்க்குறோம். dear வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று கொடுத்தால வந்து 1 மணி ஷோவும் சரி, அதே மாதிரி 6 மணி ஷோவும் சூப்பராக வின்னிங் வந்தது. அது 8 மணி ஷோ கூட ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆயிருந்தது. பட் இருந்தாலும் ரெண்டுமே வந்து நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக வாழ்த்துக்கள், சூப்பரான ஒரு வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 14/11/12/2025 dear பார்க்குறோம். dear நமக்கு first A board B board B board என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று அடிக்கப்பட்ட நம்பரில் 836 955 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க, 945 ஆடினாங்க. இதில் நமக்கு நேற்று ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து, அது மாதிரி இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன் 4ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 9 9க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி நமக்கு 7ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. 4 7 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு 7ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். 9ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு கண்டிப்பாக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டியரை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஆடுவாங்க. மேலே பாருங்கள், 8 9 அதுக்கப்புறம் 7 அப்படிங்கிற நம்பர்கள் ஆடலாம், இல்லை 4 அப்படிங்கிற நம்பர் வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக மேட்சாக இருக்கும், வாய்ப்பு இருக்குது. இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கு, 1ஆம் நம்பர் கொஞ்சம் இங்கே பெஸ்ட்டாக தாங்க இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கான சோர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெவியாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எதுக்கு 1ஆம் நம்பர் 4க்கு 1ங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேட்ச் ஆகும் இல்லையா? 5 அல்லது நான் என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா 3 4 கீழே 5 5 அந்த மாதிரி மெத்தடு மேட்ச் ஆகுது, அது மாதிரி தான் காமிச்சது. பட் அதை தாண்டி இன்னொரு நம்பர் வரலான்னா 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கும். 4 5 7 1 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வந்து 4 5 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா 6க்கு 2 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக 0 0வுக்கும் நமக்கு இங்கே பெஸ்ட்டான வாய்ப்புகள் கிடைக்கிது. யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எவையவே ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா 452 710 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஆல் போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இந்த கால் போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ், 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அந்த 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 இதுக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதாவது 2 7 1 0 இது மாதிரி மேட்ச் ஆகிருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎல்ல வந்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா 960 382 இதுதான் நமக்கு பேசிக்காக மேட்ச் ஆயிருக்கு. இந்த ரெண்டு நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் இது மாதிரியே பேஸில் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு 1ஆம் நம்பருக்கான சைஸ். என்ன காரணம், 3க்கு 1ங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை இல்லையா? 3ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் இல்லையா? நம்ம நேற்று தான் சொன்னோம், 9க்கு 3ங்கிறது வருங்க, 6க்கு 3ங்கிறது வருங்க, 0க்கு 3. இப்போ இந்த 3 போர்டுக்குமே 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் நம்ம என்ன சொன்னோம். நான் எப்படி கொடுக்குறோம் உங்களுக்கு புரியுதுங்களா? என்ன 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 மெத்தடில் கொடுக்குறோம் புரியுதுங்களா? இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த குறிப்பிட்ட நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது எத்தனை வாட்டி சுற்றி வந்தாலும் சரி, 3 வாட்டி சுற்றினாலும் 4 வாட்டி சுற்றினாலும் உங்களுக்கு அது பேசிக்காக காமனாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அப்போ அதுதான் வருது. அப்போ அது வரும்போது அதுதான் வின்னிங் வரும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இப்போ நான் பெஸ்ட் நம்பர் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, 6 6 9 இங்கே பாருங்கள், 9 6 0. இந்த 3க்குமே 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கண்ணை மூடிட்டு சொன்னால் மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ அந்த கணக்கு தான் நம்ம நேற்று கொடுத்தோம். அதனால தான் சொல்கிறேன், தெரியுமா? புரியுதுங்களா? அது மாதிரி தான் ஆடுவோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பருக்கு அடுத்து நமக்கு என்ன ஆகுதுன்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பரும் பேசிக்காக வரும். நான் உங்களுக்கு ரெண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3க்கு 5 அப்படிங்கிறது ரெண்டு நம்பருக்கும் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். புரியுதுங்களா நான் சொல்கிறது? 3ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வரும், 8ஆம் நம்பர் வந்தாலும் 5ஆம் நம்பர் வரும், ஏன் ப்ளஸ் 2ஆம் நம்பர் வந்தாலும் 5ஆம் நம்பர் வரும் இல்லையா? பட் அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் இதில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் நான் மார்க் பண்ணுறேன்னா அதே காரணம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 0. என்ன உங்களுக்கு இதில் பாருங்கள், இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பராக 2க்கு 1, 9க்கு 2 செட் ஆகுமா? செட் ஆகும். 4க்கு 2 செட் ஆகுமா? செட் ஆகும். 5க்கு 2 செட் ஆகுமா? செட் ஆகும். சூப்பராக வந்து விழுகும். அதுதான் கணக்கு. அடுத்து பாருங்கள், 5க்கு 7 ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4க்கு 7, 9க்கு 7. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்படி தான் வந்து செட் ஆகும். அது 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் சூப்பர், 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் சூப்பர், 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் சூப்பராக வருமா? இப்போ நமக்கு இப்போ மார்க் பண்ணியிருக்க நம்பர் எல்லாமே வந்து இந்த 194 அப்படிங்கிற நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய அதிகபட்சமான நம்பராக இருக்கா? இதுதான் நாளைக்கு வின்னிங். இப்போ நான் வின்னிங் நம்பராக வரும். அதை தான் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், இது மாதிரி வரும் அப்படின்னு. சரியா? இதுதான் நமக்கு டக்கு டக்குன்னு வந்து உட்காரக்கு காரணம் என்னென்னா 4 நம்பர் உட்கார, 2 நம்பர் உட்கார காரணம்னா இதுதான். சரியா? பேசிக்காக ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் ஆல்டர்னேட் நம்பர். அதை மீறி வரவே வராது. சரிங்களா? அதை மீறி வந்த நம்பரே திரும்ப வருமே தவிர வேறு எதுவும் மாறி வர வாய்ப்பே இல்லை. இருக்கிறதே 9 நம்பர் தான், இருக்கிறதே 9 நம்பர் தான் இருக்குது. சரியா? இதனுடைய இந்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் ஆல்டர்னேட் நம்பர் ஒன்று வரணும். இல்லை அப்படின்னா வந்த நம்பரே வரணும். இதை தவிர 2 ஆப்ஷனே கிடையாது. அதை தான் நான் வந்து குறிப்பாக சொல்கிறேன். சரியா? இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கும். சரி, அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரி, அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரும் அதே கணக்கு தான். புரியுதுங்க உங்களுக்கு? 3க்காக 3ஆம் நம்பர் திரும்ப அச்ச நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பேசிக்காக கிடைக்கும். அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 6 நாலாம், 3க்கு 6 நாலாம், 8க்கு 6 நாலாம், 3 போர்டுக்குமே நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டு சாய்ஸில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இல்லையா? அதே தான், அதே மாதிரி அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 7, 8க்கு 7, 2க்கு 7. சரியா? செமையாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 4ஆம் நம்பர்.
பட் இதை நம்ம எப்படி மார்க் பண்ணோம்னா ரொம்ப சிம்பிள். அதே தான், நீங்கள் என்னென்ன கணக்கில் கொடுக்கணும்னு அதே தான், ரொம்ப சிம்பிள் பாருங்கள். இதில் நான் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். எப்படிங்க 3க்கு 8 6க்கு 8 வரும்ல, மேட்ச் ஆகும். அப்போ 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். சரியா? 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதனால தான் இது நம்ம மேட்ச் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு 6 மணி ஷோவில் இருக்குது. அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு அடிச்ச நம்பர் என்ன? 902 258. சரி, அந்த 258க்கு பேசிக்காக நமக்கு என்ன நம்பர் இதில் செட் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து இன்றைக்கி கேஎல் இருக்குது, நீங்கள் ஆடி பார்க்கலாம். கேஎல் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி கேஎல் வந்து தொடர்ந்து வரும், லீவெல்லாம் கிடையாது. சரியா? அதே மாதிரி நமக்கு 8 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் 8 மணி ஷோ நேற்று என்ன கொடுத்தாங்கன்னா 258ன்னு கொடுத்தாங்க. சரி, இப்போ இதில் வந்து நேற்று இதில் வந்து ஓரளவுக்கு தான் மேட்ச் பண்ணியிருந்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலை. அதையும் நம்ம தெளிவாக சொல்லலாம். இப்போ வந்து இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம்? 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாங்கள் திரும்ப 4 நம்பர் வருது. ஆமாம், 2க்கு 4 எப்பயுமே பெஸ்ட்டு நம்பர், அதில் மாற்றமே இல்லை. 2ஆம் நம்பர் வந்தால் 4 நம்பர் வரும். அதே மாதிரி இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர்னால் 2க்கு 7ன்னு மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புக்கு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 7ஆம் நம்பர் வரணும். சரி, அடுத்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான சைஸ். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 3 என்றைக்குமே பெஸ்ட்டாக செட் ஆகும். அது மாதிரி 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பேசிக்காக செட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு 5க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 5க்கு 8ங்கிற நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டு தான். இந்த ரெண்டு நம்பருக்கு முன்னே சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. இதுலேயும் ஆள் போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகும். இந்த ஆள் போர்டை வச்சு கூட நீங்கள் எடுத்துடலாம். சரி, அடுத்து நமக்கு திரும்ப வந்தாக்க 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா திரும்ப 2 8க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 8க்கு 5, அதே மாதிரி 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பரும் இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு 8க்கு 2 2க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை கணக்கில் கொடுக்குறேன். அதே தான் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா 8ஆம் நம்பருக்கு இப்போ ஆள் போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது எப்போயுமே பெஸ்ட்டாக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ட்ராவலில். அதே மாதிரி 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் எடுக்கிறதா எடுத்துங்க. எனக்கு பேசிக்காக இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 7 அப்படி மேட்ச் ஆகிருக்கு, நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வரணும்னு தான் எனக்கு கணக்கு வருது. இருக்கான்னு பாருங்கள். எந்த எடுத்து ப்ளே பண்ணுங்கள். 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. 5க்கு 8ன்னு மேட்ச் ஆகலாம். இது மாதிரி மேட்ச் ஆனால் கூட வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடும். சூப்பராகவே வின்னிங் கிடைக்கும். வெயிட் பண்ணுங்கள்.